ஜனங்களின் வம்சங்களே, கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எஸ்தர் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். ராஜா ராஜஸ்திரியாகிய எஸ்தர் முற்றத்தில் நிற்கிறதை கண்டபோது அவளுக்கு அவன் கண்களில் தயை கிடைத்ததினால் ராஜா தன் கையில் இருக்கிற பொற்செங்கோலை எஸ்தரிடத்திற்கு நீட்டினான். அப்பொழுது எஸ்தர் கிட்ட வந்து செங்கோலின் நுனியை தொட்டாள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனுடைய கிருபை என்பதே. மொர்தெகாய் என்பவன் தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு ரட்டுடுத்தி உபவாசமாய் இருக்கிறான் என்ற செய்தி ராணி எஸ்தருக்கு போய் சேர்ந்தது. ராணி எஸ்தர் ஆத்தாகு என்பவனை காரியம் என்னவென்று கேட்கும்படி அனுப்பினாள். யூதர்களை அழிக்கும்படி ஆமான் திட்டம் போட்டு ராஜாவினிடத்தில் அனுமதி வாங்கிய நகலையும் மொர்தெகாய் அவனிடத்தில் கொடுத்து அதை எஸ்தருக்கு காண்பித்து தெரியப்படுத்தவும், அவள் அகத்தியமாய் ராஜாவினிடத்திற்கு போய் அவனிடத்தில் தன் ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணவும் மன்றாடவும் வேண்டுமென்று அவளுக்கு சொல்லச் சொன்னான். அந்த தேசத்தின் அரண்மனையின் சட்டம் என்னவென்றால், யாராவது அழைப்பிக்கப்படாமல் உள்முற்றத்தில் ராஜாவினிடத்தில் பிரவேசித்தால் அது யாராக இருந்தாலும் அவர்கள் பிழைக்கும்படிக்கு அவர்களுக்கு ராஜா பொற்செங்கோலை நீட்டினால் ஒழிய மற்றபடி சாக வேண்டும் என்ற என்கிற ஒரு தவறாத சட்டம் உண்டு என்பதை என்று எஸ்தர் மொர்தெகாய்க்கு சொல்லி அனுப்பினாள். அதற்கு அவன், நீயும் கூட சாக வேண்டி வரும் என்று எஸ்தரை எச்சரித்தான். நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாயிருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று மொர்தெகாய் சொல்லச் சொன்னான். அப்பொழுது எஸ்தர் மொர்தெகாய்க்கு பிரதியுத்தரமாக, நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடி வரச் செய்து மூன்று நாட்கள் உபவாசம் பண்ணுங்கள். நான் சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லச் சொன்னாள். பிறகு எஸ்தர் ராஜாவினிடத்திற்கு சென்றாள். அப்போது ராஜா எஸ்தரின் மேல் தயவு வைத்து அவனுடைய செங்கோலை நீட்டினான். பிரியமானவர்களே, நாம் எப்போதெல்லாம் தேவனுடைய கிருபைக்காக நம்மை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோமோ அப்போது மனிதர்களுடைய கோபம் மற்றும் பொறாமை, பலவிதமான தீமைகளை அவர்கள் நமக்கு செய்ய வேண்டும் என்று எதையெல்லாம் ஆலோசிக்கிறார்களோ அதையெல்லாம் கர்த்தர் மாற்றி போடுவார். ஆகையால் கர்த்தர் மேல் விசுவாசத்தை வைத்து அவருடைய கிருபையினால் எல்லா எதிர்ப்புகளையும் சவால்களையும் மேற்கொண்டு ஜெயமெடுப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் எங்களுக்கு எல்லா மனிதர்களின் கண்களிலிருந்தும் தயவு கிடைக்கும்படி செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.